ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்திலே தேவன் இந்த நாளிலும் நாம் கூடி வர தேவன் உதவி செய்தார். நாம் யாத்திராகமம் புஸ்தகத்தை சென்ற வாரத்தில் தியானித்தோம். அதில் நான்கு அதிகாரங்களை மட்டுமே நம்மால் முடிக்க முடிந்தது. இன்றைக்கு அதை தொடர்ந்து ஐந்தாவது அதிகாரத்துக்கு நேராக நாம் செல்வோம். ஐந்தாம் அதிகாரத்தை குறித்து நாம் சுருக்கமாக அதனுடைய செய்திகளை கற்றுக்கொள்வதாக இருந்தால், இந்த அதிகாரத்தில்தான் இஸ்ரேல் மக்களை பண்டிகை கொண்டாடுவதற்காக பலி செலுத்துவதற்காக போகவிடு என்கிறதான ஒரு கோரிக்கை அல்லது வேண்டுகோள் அல்லது கட்டளை என்று சொல்லலாம். அதை பார்வோனுக்கு தெரிவிக்கின்றார்கள். ஓரிரு வசனங்களை நாம் படிப்போம். பின்பு மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் போய், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் வனாந்தரத்திலே எனக்கு பண்டிகை கொண்டாடும்படி என் ஜனங்களை போக விட வேண்டும் என்று சொல்லுகிறார் என்றார்கள். அதற்கு பார்வோன், நான் இஸ்ரவேலை போகவிட கர்த்தரின் வார்த்தை கேட்கிறதற்கு அவர் யார்? நான் கர்த்தரை அறியேன், நான் இஸ்ரவேலை போக விடுவதில்லை என்றான். அப்பொழுது அவர்கள், எபிரேயருடைய தேவன் எங்களை சந்தித்தார், நாங்கள் வனாந்தரத்தில் மூன்று நாள் பிரயாணம் போய் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படி போகவிட வேண்டும். போகாதிருந்தால் அவர் கொள்ளை நோயும் பட்டயமும் எங்கள் மேல் வரப்பண்ணுவார் என்றார்கள். இவ்வண்ணமாக அந்த உரையாடல் ஆரம்பிக்கிறது. ஆங்கிலத்தில் சொல்வதாக இருந்தால், let my people go, அதாவது என்னுடைய மக்களை போக விடு என்கிறதான ஒரு வார்த்தையை பா பார்வோனிடம் ஆரோனும் மோசேயும் சொல்வதாக வருகிறது. இந்த வார்த்தை கேட்டவுடனடியாக பார்வோனுடைய வார்த்தையை பாருங்கள். இரண்டாம் வசனத்திலே அவர் சொல்கிறான், நான் இஸ்ரவேலை போகவிட கர்த்தரின் வார்த்தையை கேட்கிறதுக்கு அவர் யார்? இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏன் அவன் அப்படி அவர் யார் என்று கேட்கிறான் என்றால், எகிப்தை குறித்து நாம் அறிந்திருப்போமானால், பொதுவாக எகிப்திய மன்னர்களை, பார்வோன்களை, இந்த இடத்துல இன்னொரு செய்தியை நாம் அறிய வேண்டும். பார்வோன் என்றால் அது நேரடியாக அந்த மனிதனை குறிக்காது என்கிற ஒரு கருத்தும் உண்டு. அதாவது அந்த அரண்மனையை, அந்த அரண்மனைக்கு உரிய வார்த்தை தான் பார்வோன். அந்த அரண்மனையில் இருக்கிற அரசனையும் ஆகவே பார்வோன் என்று சொல்வதுண்டு என்கிற ஒரு கருத்து இருக்கின்றது.
ஆனால் எகிப்திய மக்களிடம் இன்னொரு நம்பிக்கை இருந்தது. அது என்னவென்றால், பார்வோன் என்கிறப்படுகிற எகிப்திய பேரரசன் சூரிய தேவனின் வழித்தோன்றல் என்கிற ஒரு எண்ணம் உண்டு. ஆனால் அதைவிட ஒருபடி மேலே சென்று பார்வோனையே தேவனாக வணங்குகிற, அது பார்வோனை தேவனாக பார்க்கிற ஒரு பார்வையும் எகிப்தியரிடம் உண்டு. ஆகவே பார்வோனுக்கு ஒரு எண்ணம் என்ன இருக்கும் என்றால், நான் சூரிய தேவனின் வழித்தோன்றல், ஆகவே தன்னையும் தேவன் என்று கருதுகிற ஒரு எண்ணம் பார்வோனிடம் இருக்கும். ஆகவே தான் அந்த பார்வோன் நினைக்கிறான், அவர் யார்? அதன் பொருள், நானே தேவன், நானே கடவுள், இப்படி இருக்க நீங்கள் இன்னொருவரை தேவன் என்று சொல்லுவது எப்படி? அதுவும் குறிப்பாக என்னுடைய அடிமைகளுடைய பெயரிலே இஸ்ரவேலை போகவிட கர்த்தர் வார்த்தை கேட்கிறதுக்கு அவர் யார்? நானே இங்கே பார்வோனாக அரண்மனையிலே தேவாதி தேவனைப் போல நான் வீற்று வீற்றிருக்கின்றேன். இப்படி இருக்கும்போது அடிமைகளாகிய நீங்கள் எப்படி இன்னொரு தேவனை எனக்கு சொல்ல முடியும்? ஆகவே அவனுடைய பார்வையிலே தன்னை கடவுள் என்கிற ரீதியிலே தான் அந்த நிகழ்வை அவன் அணுகுகின்றான். அப்படி அணுகி இவர்களுடைய வேண்டுகோளுக்கு அவன் செவி சாய்க்கவில்லை. அவங்க சொன்னாங்க, எங்களை நாங்கள் பலியிட வேண்டும், அது மூன்று நாள் பிரயாணம் சென்று தான் அந்த பலியிட வேண்டும், அது எங்களுடைய பண்டிகை என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இது சாதாரணமான ஒரு வேண்டுகோள் தான். ஆனால் பார்வோனுக்கு ஒன்று தெரியும், மூன்று நாள் பிரயாணம் சென்ற பின்பு பலியிட்டு ஆராதிப்பதென்றால் அல்லது பண்டிகை கொண்டாடுவதென்றால் அதன் பின்பு அவர்களை கட்டுப்படுத்துவது கடினம். ஏன்னா எகிப்தினுடைய எல்லையை விட்டு மூன்று நாள் பிரயாணம் செய்தாகிவிட்டதென்றால் அவர்கள் ஏகதேசம் விடுதலை பெற்று சென்று விட்டார்கள் என்பது எந்த விதமான முட்டாளாக ஒரு அரசன் இருந்தாலும் அவனுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது ஒரு பார்வோன் என்று தன்னை சொல்லிக்கொண்டு, தன்னையே கடவுள் என்று சொல்லிக்கொண்டு இருக்கின்ற ஒருவனுக்கு இந்த சாதாரண விஷயம் தெரியாதா? அவனுக்கு அதுவும் தெரியும். ஆகவே தான் அவன் அவர்களை அனுமதிக்கவில்லை. மேலும் அவன் என்ன சொல்றான் என்றால், நீங்கள் உங்களுக்கு வேலையெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது போல இருக்குது, அதனால தான் நீங்கள் கடவுளை ஆராதிக்க அல்ல பலியிட விரும்புகிறீர்கள் இல்லையா? பொதுவாக லெஷராக இருந்தால் தான் பண்டிகை கொண்டாட விரும்புவார்கள்ங்கிறது ஒரு பொதுவான கருத்து. ரொம்ப வேலையில் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை. ஆனால் பண்டிகை கொண்டாடக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கிறது என்றால் உங்களுக்கு வேலை குறைவாகத்தான் இருக்கிறது என்று அவன் கருதி அவன் என்ன சொல்கிறான், அதிகமான வேலை வாங்க அவர்களுக்கு, தன்னுடைய ஆளோட்டிகளுக்கு, தன்னுடைய அதிகாரிகளுக்கு கட்டளையிடுகிறான். அது மட்டுமல்ல, என்ன சொல்கிறான்? இனிமேல் அவர்களுக்கு போதுமான வைக்கோல் கொடுக்கக்கூடாது, செங்கல் சுடுவதற்கான வைக்கோல் கொடுக்கக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் இதற்கு முன்பு எவ்வளவு செங்கல் செய்தார்களோ அந்த அளவுக்கு செங்கலை செய்ய வேண்டும் என்றும் ஆணையிடுகின்றான். இது உண்மையிலே மக்களுக்கு நிச்சயமாக ஒரு கஷ்டத்தை கொடுப்பதாகத்தான் இருக்கிறது. அதான் அவன் சொல்கிறான்ல ஒன்பதாம் வசனத்தில், அந்த மனிதர் மேல் முன்னிலும் அதிக வேலையை சுமத்துங்கள், அதில் அவர்கள் கஷ்டப்படட்டும், வீண் வார்த்தைகளுக்கு அவர்கள் செவி கொடுக்க விடாதிருங்கள் என்று கட்டளையிட்டான். அப்பொழுது ஜனங்களின் ஆளோட்டிகளும் அவர்கள் தலைவர்களும் புறப்பட்டு போய் ஜனங்களை நோக்கி, உங்களுக்கு வைக்கோல் கொடுப்பதில்லை என்று சொல்லி அவர்களை மிக அதிகமாக வேலை வாங்க ஆரம்பிக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இவ்வண்ணமாக இஸ்ரேல் மக்களுக்கு ஏற்கனவே இருந்த துன்பத்திற்கு மேலாக அதிக துன்பம் வருகிறது. இப்படி இருக்கும்போது பதினைந்தாம் வசனத்தில் ஒரு வசனத்தை படி பதினைந்தாம் வசனத்தை படிப்போம். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரின் தலைவர் பார்வோனிடத்தில் போய் சத்தமிட்டு, உமது அடியாருக்கு நீர் இப்படி செய்கிறது என்ன? உமது அடியாருக்கு வைக்கோல் கொடாதிருந்தும் செங்கல் அறுத்து தீர வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லுகிறார்கள். உம்முடைய ஜனங்களிடத்தில் குற்றம் இருக்க உமது அடியாராகிய நாங்கள் அடிக்கப்படுகிறோம் என்றார்கள். இந்த தலைவர்கள் என்பது மோசேயும் ஆரோனும் அல்ல. இஸ்ரேல் மக்களுடைய கோத்திர தலைவர்கள் அல்லது குடும்ப தலைவர்கள் அல்லது இந்த இஸ்ரேல் மக்களையே பராமரிப்பதற்கு கண்காணிப்பதற்காக பார்வோனால் நியமிக்கப்பட்டிருந்த தலைவர்கள் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். சமுதாயத்தில் அவர்கள் இஸ்ரவேலுடைய பிரதிகளா பிரதிநிதிகளாக கருதப்பட்டவர்கள். அவர்கள் நேரடியாக சென்று பார்வோனிடம் முறையிடுகிறார்கள். அவர்கள் என்ன நோக்கத்திலே முறையிட்டிருக்கலாம் என்றால், இந்த சக அதிகாரிகள் தங்களை வேலை வாங்குவது ஒருவேளை ராஜாவுக்கு தெரியாமல் இருக்கலாம் என்று கருதி ராஜாவிடம் முறையிடுகிறார்கள். ஆனால் பார்வோன் என்ன சொல்கிறான்? நீங்கள் சோம்பலாக இருக்கிறீங்க, ஆகவே தான் நீங்கள் கர்த்தருக்கு பலியிட வேண்டும் என்று சொல்லி அவருடைய வேண்டுகோளை அவன் நிராகரிக்கின்றான். ஆகவே அவர்கள் வேறு வழி இல்லாமல் அந்த துன்பமான நிலையிலே தொடர வேண்டிய நிலை இருக்கிறது. ஆனால் அதோடு அவர்கள் நின்று விடாமல் அவர்கள் மீண்டும் யாரிடம் வாராங்க பாருங்க. இருபத்தொன்றை படிப்போம். அவர்களை நோக்கி, நீங்கள் பார்வோன் கண்களுக்கு முன்பாகவும் அவருடைய ஊழியக்காரன் கண்களுக்கு முன்பாகவும் எங்கள் வாசனையை கெடுத்து எங்களை கொல்லும்படி அவள் கையிலே பட்டயத்தை கொடுத்தது நிமித்தம் கர்த்தர் உங்களை பார்த்து நியாயம் தீர்க்க கடவர் என்றார்கள். யாரு? இஸ்ரவேலுடைய தலைவர்கள் ஆரோனையும் மோசேயும் பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் எப்படி எங்களை இப்படி சிக்கலில் மாட்டி விட்டீங்க, எங்களை கொல்வதற்கு நீங்கள் கொடுத்து விட்டீர்கள், ஆகவே உங்களை தேவன் நியாயம் தீர்க்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. அது எதை காட்டுகிறது என்றால், ஆரோனையும் மோசேயையும் தேவன் அனுப்பவில்லை என்று அவர்கள் கருதி இருக்கலாம், கருதினார்கள் அப்படித்தான். ஆகவே தேவன் இவர்களை நியாயம் தீர்க்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் அவர்களோடு பேசி முடிக்கிறாங்க. ஏன்னா வேறு வழி இல்லை. என்ன சொல்கிறதா இருந்தால், இருதலை கொள்ளி பாம்பு எறும்பு என்று சொன்ன மாதிரி அங்கே போனாலும் பிரச்சனை, இங்கே போனாலும் பிரச்சனை. தேவன் மேலே பாரத்தை போட்டுவிட்டு தங்களோட பணியை தொடர வேண்டும் என்று தீர்மானித்து விட்டார்கள். அப்போதான் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே மோசே கர்த்தரிடத்தில் திரும்பி போய், ஆண்டவரே இந்த ஜனங்களுக்கு தீங்கு வர பண்ணினது என்ன? ஏன்னா மோசேக்கும் தெரியும் ஆண்டவர் தான் அவனை அனுப்பினது. அப்படி இருக்க மக்களுக்கு பிரச்சனை அதிகமாகிறதே என்று அவன் நினைத்து சொல்கிறான். தீங்கு வர பண்ணினதென்ன? ஏன் என்னை அனுப்பினீர்? நான் உமது நாமத்தை கொண்டு பேசும்படி பார்வோனிடத்தில் பிரவேசித்தது முதல் அவன் இந்த ஜனங்களை உபத்திரப்படுத்துகிறான். நீர் உம்முடைய ஜனங்களை விடுதலையாக்கவில்லையே என்றான். இல்லையா? என்ன ஆண்டவர் சொல்லி அனுப்பினாரு? விடுதலையாக்க வேண்டும், விடுதலையாக்குவேன் என்று அனுப்பினார். ஆனால் விடுதலையாக்கவில்லையே. நியாயமான கேள்வி இல்லையா? அவனுடைய விசுவாச வாழ்க்கையிலும் அவருடைய வார்த்தைகள் சோர்வை காட்டுகின்றன. இந்த அதிகாரத்திலிருந்து நாமும் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் தன்னுடைய திட்டத்திற்காக அந்த திட்டத்தை நிறைவேற்ற வாக்களித்திருந்தாலும் சில வேளை அந்த திட்டம் நிறைவேறும் நாள் வரைக்கும் சில நெருக்கங்களை மனிதர்கள் சந்திக்கலாம். ஆனால் அவைகள் மூலம் தேவன் மகிமைப்படுவார் என்பதற்கு அச்சாரமாக அல்லது ஆதாரமாக இந்த நிகழ்வு வருகிறது. ஆனால் அதை விட்டுவிட்டு தேவனுடைய திட்டத்தை அறியாமல் இந்த அதிகாரத்தை நாம் பார்ப்போமானால் நிச்சயமாகவே அவர்கள் எதிர்பார்த்ததுக்கு மாறாக நிகழ்வுகள் போகத் தொடங்குகின்றன. அது அவர்களுக்கு பிரச்சனையைத்தான் கூட்டுகின்றன. நம்முடைய வாழ்விலே கூட ஆண்டவருடைய திட்டம் நிறைவேறுவதற்கு முன்பாக சில வேளை மனிதர்களாகிய நாம் நெருக்கடிக்குள்ளாக செல்லலாம். அதனால்தான் ஒரு வசனம் பைபிளில் உண்டு, ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூன்று என்று நினைக்கின்றேன். அதை படிக்கலாமா? ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூன்று.
மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதுக்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார்.
அந்த வசனத்திற்கு சான்றாகத்தான் இந்த நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிக்கின்றன இல்லையா? நாம் இதை நாம் அந்த வசன நிகழ்வுகளோடு இனிமேல் வருகிற நிகழ்வுகளை நாம் ஒப்பிட்டு ஆவிக்குரிய ரீதியிலே நம்முடைய வாழ்வில் நாம் புரிந்து கொள்வதற்கு கர்த்தர் உதவி செய்வாராக.
அடுத்ததாக நாம் ஆறாம் அதிகாரத்திற்கு செல்லலாம். இப்போது ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் பார்த்தோம், மோசே ஆண்டவருடைய சமூகத்திலே நின்று மன்றாடுகின்றான். ஆகவே ஆறாம் வசன ஆறாம் அதிகாரத்தின் தொடக்கத்தை படிப்போம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் பார்வோனுக்கு செய்வதை இப்பொழுது காண்பாய். பலத்த கையை கொண்டு அவர்களை போகவிட்டு பலத்த கையை கண்டு அவர்களை தன் தேசத்திலிருந்து துரத்தி விடுவான். அதாவது இந்த பலத்த கை என்பது தேவன் செய்ய இருக்கிற அற்புதங்கள் என்று சொல்லலாம், அல்லது தேவனுடைய வல்லமை என்பதற்கு இந்த வார்த்தையை பயன்படுத்த முடியும். அல்லது தேவனுடைய அதிகாரத்தை கண்டு, இவற்றை கண்டு அவன் இவர்களை துரத்தி விடுவான், அதாவது விடுதலை செய்வான். அப்படியானால் பார்வோன் காணத்தக்கதாக, பார்வோன் உணரத்தக்கதாக தேவனுடைய செயல்கள் தொடர்ந்து வெளிப்பட போகின்றன. ஏன்னா ஐந்தாம் அதிகாரத்திலே வெறும் கோரிக்கை தான் வைக்கப்பட்டுள்ளது. ஆண்டவர் மோசேயை அனுப்பினார், விடுவிப்பேன் என்று அனுப்பினார். அந்த விடுதலைக்கான கோரிக்கை வைக்கப்படுகிறது. கோரிக்கை வைக்கப்பட்டு அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு விட்டது. ஆனால் இனிமேல்தான் விடுதலைக்கான அடுத்த கட்ட நிகழ்வு. அடுத்த கட்ட நிகழ்வு என்பது ஆண்டவருடைய செயல்களை என்ன கேட்டான் முந்தின அதிகாரத்தில்? அவர் யார் என்று கேட்டான். அந்த யார் என்று கேட்ட கேள்விக்கு இனிமேல் பதில் வரப்போகிறது. அதுதான் ஆண்டவர் சொல்றார், அதை அவன் காண்பான். என்னை யார் என்று கேட்டான் அல்லவா, அதை அவன் காண்பான். மேலும் தேவன் மோசேயை நோக்கி, நான் யெகோவா சர்வ வல்லமையுள்ள தேவன், என் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன் என்று சொல்றார். இந்த இடத்துல ஒரு அருமையான மூன்று இறையியல் காரியங்கள் இருக்கின்றன. ஒன்று, தேவன் தன்னுடைய பெயரை யெகோவா என்று சொல்லுகின்றார். அது ஒரு இறையியல். God reveals his name. ஆண்டவர் தன்னுடைய பெயரை இங்கே வெளிப்படுத்துவதை காண்கின்றோம். அடுத்தது, சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று தன்னுடைய குணாதிசயத்தில் ஒன்றை சொல்கின்றார். அதுவும் ஒரு இறையியல் கருத்து. இந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதற்கு ஆங்கிலத்தில் பலவிதமான பொருட்களை சொல்கிறார்கள். அல்ல அதனுடைய கருத்து என்னவென்றால், காட் the mountain ஒரு பொருள், கண்மலையான தேவன் அல்லது மலை போன்ற தேவன், மலைக்கு வைக்கும் தேவன், எப்படி அதை புரிந்து கொள்ளலாம். ரெண்டாவது நியூரிஷர். நியூரிஷர்னா நூரிஷ்மெண்ட்னு சொல்லல, நியூட்ரிஷன், அது போஷிப்பவர். ஒரு சரீரத்திற்கு தேவையான உணவை அளித்து போஷிக்கிறவருங்கிறதான பொருளும் இந்த சர்வ வல்லமுள்ள தேவனுக்கு உண்டு. இன்னொரு பொருளும் உண்டு, அது தாயுடைய மார்பு என்கிற ஒரு பொருள். அதாவது தாயுடைய மார்பு என்று எதற்கு சொல்கிறார் என்றால், ஒரு பிறந்த குழந்தை வளர்வதற்கு தாய்ப்பால் தாயினுடைய மார்பிலிருந்து வருகிறது. ஆகவே அவ்விதமாக ஒரு வளர்ச்சிக்கான, ஒருவனுடைய வளர்ச்சிக்கு ஒருவனுடைய வளர்ச்சிக்கு தேவையான அனைத்தையும் அருளுபவர் என்கிற பொருளையும் சர்வ வல்லம் என்கிற வார்த்தைக்கு உண்டு. இன்னொன்று தாய்ப்பால் என்றும் அதை சில வேளை சொல்வார்கள். ஏனென்றால் தாய்ப்பால் என்பதும் தாயின் மார்பு என்பதும் ஒரே பொருளை கொடுக்கக்கூடியதுதான். என்றால் தாய்ப்பாலிலே பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குழந்தை வளருவதற்கான Protein, vitamins, minerals and whatever is necessary எல்லாமே இருக்கிறது என்று. ஒரு முறை நான் ஒரு ஆர்டிக்கிளை படித்தேன். அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு ஆர்டிக்கிளை நான் படித்தேன், எல்லா சக்தியும் எல்லா ஊட்டச்சத்துக்களும் இருக்கிறது என்று. இன்னொரு ஆர்டிக்கிளை நான் படித்தேன், தாயின் தாய்ப்பாலிலே இரும்பு சத்தை தவிர மீதமுள்ள அனைத்து சத்துக்களும் இருக்கிறது என்று படித்தேன். எனக்கு மருத்துவத்துறையில் நான் புலமை பெற்றவன் அல்ல, நான் படித்த கருத்தை மட்டும் சொல்கிறேன். ஆனால் இரண்டும் சொல்லுகிற உண்மை என்னவென்றால், ஒரு குழந்தை வளர்வதற்கு தாய்ப்பாலுக்கு ஈடு இணை இல்லை. அதனால்தான் இன்னைக்கு பிள்ளைகள் பிறந்தாச்சுன்னா செயற்கை உணவுகள் கிடைக்கின்றன. அதில் எல்லாமே என்ன போட்டுக்கிறாங்க, உங்கள் நாட்டில் போட்டுக்கிறாங்களான்னு எனக்கு தெரியாது. இங்கே எங்களுடைய நாட்டிலே பல இதில் நான் பார்த்திருக்கிறேன், தாய்ப்பாலுக்கு இணையானது எதுவும் இல்லை. அப்படியானால் தேவன் நமக்கு தாய்ப்பாலாக, தேவனுடைய குணம் சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு அனைத்துமாய் இருக்கின்றார். நம்மை வளரச் செய்வதற்கு, நம்மை பாதுகாப்பதற்கு, நம்மை போஷிப்பதற்கு, நமக்குள்ள அனைத்தையும் தருவதற்கு போதுமானவர் என்பதை இந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் என்கிற வார்த்தை சொல்கிறது. அடுத்ததாக மூன்றாவது ஒரு இறையியல் கருத்து இருக்கிறது. அது என்னவென்றால், நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன்னு சொல்றார். ஏன் இப்படி சொல்கிறார்? இந்த கருத்து உயிர்த்தெழுதலை குறித்ததான உண்மையை சொல்கிறது. ஏனென்றால் நீங்கள் புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து உடைய உரையாடல்களை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், யூதர்கள் பல பிரிவினர் இருந்தார்கள் இயேசு வாழ்ந்த காலத்திலே.
அதில் முக்கியமான ரெண்டு பிரிவினர், ஒருவர் சதுசேயர்கள், இன்னொரு பரிசேயர்கள். உங்களுக்கு ஒருவேளை நிச்சயமாக தெரியும், சதுசேயர் என்பது உயிர்த்தெழுதலை நம்பாதவர்கள், பரிசேயர்கள் உயிர்த்தெழுதலை நம்புகிறவர்கள். இந்த உயிர்த்தெழுதலை நம்பாத சதுசேயர்கள் உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிப்பதற்கு ஒரு கேள்வியை கேட்பாங்க. என்ன கேள்வின்னா, பரிசேயரை பார்த்து கேட்பாங்க. அதாவது மோசேயுடைய ஆகமங்களிலே அல்லது பஞ்சாகமங்களிலே உயிர்த்தெழுதலை குறித்து எந்த கருத்தும் இல்லை, ஆகவே உயிர்த்தெழுதல் என்கிற ஒன்று நடைபெறாது என்று சாதிப்பார்கள். அதனால தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடம் அவ்விதமான உரையாடலை ஒரு முறை கேள்வியாக கேட்டார்கள். அப்போது ஆண்டவர்களுக்கு நெத்தியில் அடித்த மாதிரி பதில் சொன்னார். அந்த பதில் என்னன்னா, அதை மோசேயுடைய ஆகமங்களிலே கொடுத்தார். என்ன கொடுத்தாரு? நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாக இருக்கிறேன் என்று சொல்லும்போது, நான் மரித்தோருக்கு தேவனாயிராமல் உயிர்த்தெழுந்தோருக்கு தேவனாக இருக்கிறேன் என்று சொல்வதற்கு இந்த வசனத்தை இயேசு பயன்படுத்துவார். ஆகவே ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாக இருக்கிறேன் என்றால் அதனுடைய பொருள், நான் உயிர்த்தெழுதலில் நம்பிக்கையாக இருக்கின்றேன். அது இன்னொரு காரியத்தை சொல்ல வருகிறது. நீங்கள் மரித்து போன நிலையிலே நீங்கள் இங்கே எகிப்திலே உணர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நான் உங்கள் தேசத்தை விடுவிப்பேன், உயிர்த்தெழுதல் வல்லமை கொடுப்பேன். இதே போலதான் இஸ்ரேல் மக்கள் அடிமைத்தனத்தில் இருக்கும்போது அவர்களை விடுவிப்பதற்காக எசேக்கியேல் என்ன சொன்னார்? எசேக்கியேல் அழைத்து சென்று ஒரு பள்ளத்தாக்கில் எலும்புக்கூடுகளை காட்டிட்டு சொன்னார், இந்த எலும்புக்கூடுகள் ஒன்று கூடுமோ? அவர் சொல்லுவான், உமக்கு தெரியும் என்று. அந்த அந்த எலும்புக்கூடுகள் அந்த காட்சியிலே அந்த தரிசனத்திலே உயிரடைந்ததாக காட்டப்படும். அதுபோல இஸ்ரேல் மக்கள் விடுதலை ஆவார்கள் என்பதற்கு அந்த தரிசனம் அங்கே காண்பிக்கப்படும். அதுபோல ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுடைய தேவன் என்று சொல்லும்போது நான் உயிருடையவருடைய தேவ உயிருள்ளோருடைய தேவனாக இருக்கின்றேன். ஆகவே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இப்போ மரித்திருக்கலாம், ஆனால் தேவனுடைய பார்வையிலே தேவ சமூகத்திலே அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். அவருடைய சந்ததியிலே நான் செய்த உடன்படிக்கையை நான் காத்து அவர்களை விடுவிப்பேன் என்பதை சொல்கிறார். ஆகவே இந்த ஒரு வசனத்திலே மூன்று இறையியல், யெகோவா என்கிற தேவன், அது இறையியல் பார்வையோடு பார்க்க வேண்டும். சர்வ வல்லமுள்ள தேவன், அடுத்த உயிர்த்தெழுதலுக்கும் விடுதலைக்கும் காரணமான தேவனாக அவர் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
அதனால தான் அவர் தொடர்ந்து சொல்லும்போது சொல்கிறாரு, யெகோவா என்னும் என் நாமத்தினால் நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை என்பதையும் அவர் சொல்கிறார். அது மட்டுமல்ல, அவர் சொல்றார் தொடர்ந்து படிக்கும்போது, அவர் பரதேசிகளாய் தங்கின தேசமாகிய கானான் தேசத்தை அவர்களுக்கு கொடுப்பேன். யார் தங்கினது? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு பரதேசிகளாய் தங்கினார்களெல்லாம் அந்த நாட்டை நான் அவர்களுக்கு கொடுப்பேன் என்று நான் அவர்களோட என் உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கிறேன். பாருங்க, பிரசன்டென்ஸில் சொன்னார். பிரசன்டென்ஸில் சொல்வதுடைய பொருளே, ஆங்கில இலக்கணத்தை படிக்கும்போது நமக்கு சொல்லித் தருவாங்க, ஒரு வாக்கியத்தை பிரசன்டென்ஸில் சொல்லுவாங்கன்னா அதனுடைய பொருள் it is still in effect அல்லது it is an universal truth என்று சொல்லுவாங்க. அதாவது அது நிகழ்விலே நடந்து கொண்டிருக்கின்ற பண்பை உடையது அல்லது உலகளாவிய உண்மை உடையது என்று சொல்லுவாங்க. உலகளாவிய உண்மை என்றால் வி நம்ம எப்போ என்ன சொல்லுவோம்? The sun rises in the ஈஸ்ட்னு தான் சொல்லுவோம். அதை பாஸ்ட் டென்ஸில் சொல்ல மாட்டோம், எப்போவுமே ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லுவோம். Because it is a an universal truth. அதுபோல தான் ஆண்டவர் இங்கே கடந்த கால நிகழ்வை ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்கிறார் என்றால் அது இன்னும் எஃபெக்டில் தான் இருக்குது, நான் மறக்கவில்லை, அது நிச்சயமாக செய்வேன் என்பதை ஆண்டவர் அங்கே நினைப்பூட்டுவதை நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக ஆண்டவர் அந்த உடன்படிக்கையை குறித்து கூறும்போது மூன்று காரணத்தினால மூன்று காரியங்களை அதோடு சேர்ந்து சொல்கிறார். ஒன்று, அந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் மூன்று காரியங்கள் வேண்டுமென்றால் எழுதி கொள்ளுங்கள். பைபிளில் இருக்குது, வேண்டுமென்றால் நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். அதுக்காகத்தான் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பேன். அந்த உடன்படிக்கையுடைய முக்கிய கூறுகள். எகிப்தின் அடிமைத்திலிருந்து விடுவிப்பேன், என் ஜனங்களாக அவர்களை சேர்த்து அவர்கள் தேவனாய் இருப்பேன். எப்படி ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு தேவனாய் இருக்கின்றேனோ அதுபோல இந்த ஜனங்களுக்கும் தேவனாய் இருப்பேன். ஏன்னா இவங்க இப்போ எகிப்தில் யெகோவா என்கிற தேவனை அறிந்தும் அறியாதவர்களைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இனிமேல் அந்த நிகழ்வு தொடராது. மூன்றாவது, வாக்குத்தத்த தேசத்தில் சேர்ப்பேன். அப்போ எகிப்தின் அடிமைத்திலிருந்து விடுவிப்பேன், என் ஜனங்களாக அவர்களை சேர்த்து அவருடைய தேவனாயிருப்பேன், வாக்குத்தத்த தேசத்தில் அவர்களை சேர்ப்பேன். அடுத்ததாக நாம் தொடர்ந்து படிக்கும்போது பதினாலாம் வசனத்திலிருந்து அந்த இஸ்ரவேல் தலைவர்களுடைய பட்டியல் அங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. அதுக்கு முன்பாக இன்னொன்றை நாம் அங்கே கவனிக்க வேண்டும்.
பத்தாம் வசனத்திலிருந்து மோசே மீண்டும் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து ஒரு முறையிடலை செய்கின்றான். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனிடத்தில் போய் அவன் தன் தேசத்திலிருந்து இஸ்ரவேல் புத்திரரை போக விடும்படி அவனோட கூட பேசு என்றார். மோசே கர்த்தருடைய சன்னிதானத்தில் நின்று, இஸ்ரவேல் புத்திரரே எனக்கு செவி கொடுக்கவில்லை. அருமையான வார்த்தை பாருங்க. இஸ் இப்படி அது இப்படி புரியணும். இஸ்ரவேல் புத்திரரே எனக்கு செவி கொடுக்கவில்லை, பார்வோன் எனக்கு எப்படி செவி கொடுப்பான்? ஏன்னா இது அவனுடைய அனுபவம் கூட. நான் விருத்த சேதனம் இல்லாத உதடு உள்ளவன் என்றான். மீண்டும் அவன் ஏற்கனவே பல காரண காரியங்களை காட்டி நான் இந்த பணிக்கு போக மாட்டேன் என்று சொன்னான். இப்போ இங்கே வந்த பின்பும் அவனுக்கு அது சக்ஸஸ் ஆகலை. ஒன்று அவன் வார்த்தையை சொல்லுவாங்க, நான் விருத்த சேதனமில்லாத உதடுகள் உள்ளவன் என்று சொல்கிறான். அது அவனுடைய அந்த திக்குவாய்க்கு அவன் போட்ட வார்த்தை என்று தான் அதை புரிந்து கொள்ள முடியும். திக்குவாய் என்றால் அவன் பேச்சிலே சாதுரியம் என்று கருதுகிறார்கள். ஆனால் பல ஆண்டுகளுக்கு பின்பாக அவன் எகிப்துக்கு வந்தபடினாலே எகிப்தினுடைய பேச்சு வழக்கு அவனுக்கு மறந்து போனது என்று சொல்கிறாங்க. ஸோ அதனால் he could not speak the language of Egypt fluently. எகிப்திய மொழியை எளிதாக அவனால் பேச முடியவில்லை என்பதைத்தான் அது காட்டுகிறது என்று சொல்கிறாங்க. அடு இவ்விதமாக அவன் தயங்குகிறான். இந்த இடத்திலிருந்து சில பிரசங்கிமாறு இந்த மோசேயுடைய த தயக்கத்தை வைத்து ஒரு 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 கருத்தை சொல்லுவாங்க. ஒருவேளை நீங்கள் கேட்டிருக்கலாம். அது ஒரு விதத்தில் நல்ல கருத்து தான். அப்படி பல இடங்களில் நடந்திருக்கிறது. அது ஆகவே அந்த கருத்தை நான் சொல்லுகின்றேன். அது என்னன்னா, உண்மையாக தேவன் அழைத்தவர்கள் எப்போதுமே ஊழியத்துக்கு வர தயக்கத்தோடே இருப்பார்கள். ஆண்டவர் அழைக்காதவர்கள் தடபுடலாக ஊழியத்து வந்துடுவாங்க. இங்கே மோசே அந்த தயக்கத்தை மீண்டும் காட்டுகின்றார். உண்மையாக ஆண்டவர் அழைத்தவர், அற்புதங்களை காண்பித்து அழைத்த பின்பும் அவன் தயங்குகின்றான். இன்றைக்கு கூட பைபிளில் கூட பலர் அப்படி இருந்திருக்கிறார்கள். ஒரு சிலர் மட்டும்தான் இல்லையா உடனடியாக ஊழியத்துக்கு வந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்போ சிலர்களை பாருங்க, அவர்களிடம் தயக்கம் இருந்தது. இங்கே மோசேயும் அதே போல தயங்குகிறதை பார்க்கிறோம். அதாவது தயங்குவது தவறல்ல. அந்த தயக்கத்தை நாம் தேவனுடைய பணிக்கு ஆயத்தமாகிற ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஆனால் இன்றைக்கும் துரதிருஷ்டம் என்னவென்றால், ஆண்டவர் அழைக்காத அநேகர் ஆண்டவர் அழைத்ததாக வந்து ஊழியத்தை அட்டூழியமாய் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவர் அழைத்த பலர் தயங்கிக் கொண்டு இருக்கின்றார்கள். மோசேயைப் போல தயக்கத்தை நீங்கி தயங்க நீங்குவதற்கு ஆண்டவர் தான் உதவி செய்ய வேண்டும்.